வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் லொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின்கட்டண திருத்தம் தொடர்பில் ஜூலை மாதம் 15ஆம் திகதி வரவுள்ள முக்கிய அறிவிப்பு. பல ரயில் சேவைகள் ரத்து, பயணிகள் அரச பேருந்துகளில் பயணிக்கலாம், வெளியான அறிவிப்பு. ஞானசார தேரருக்கு நாம் மன்னிப்பு கொடுக்க மாட்டோம், உலமா சபை உறுதி. வரி அதிகரிக்கப்பட்டால் கடுமையான நடவடிக்கை, தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் எச்சரிக்கை. சில அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் விண்ணப்பிக்க தவறியவர்களுக்கு மீண்டும் சந்தர்ப்பம். ஐக்கிய தேசிய கட்சியின் அலுவலகம் மீது மர்ம நபர்கள் தாக்குதல். கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ள போர்க்கப்பல்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை ஆராய்ந்த பின்னர் இறுதி தீர்மானம் எதிர்வரும் ஜூலை 15ஆம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதற்கு முன்னர் பதிவு செய்த பல்வேறு தொழில்துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் 46 பிரதிநிதிகளிடம் கருத்துக்கள் பெறப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் மின்சார கட்டண திருத்தங்கள் தொடர்பான முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. இந்த முன்மொழிவுகளின்படி குறைக்கப்பட்ட கட்டணங்களின் ஒட்டுமொத்த சதவீதம் 13.8% ஆகும். அதன்படி குடும்ப பிரிவினருக்கான கட்டணத்தில் 25.5% குறைப்பும் மத மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு 3% குறைப்பும் இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த முன்மொழிவுகளின்படி ஹோட்டல் மற்றும் தொழில்துறைக்கான கட்டண குறைப்பு எதுவும் முன்மொழியப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
பதவி உயர்வு வழங்கப்படாமை உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று நள்ளிரவு முதல் ரயில் நிலைய அதிபர்கள் ஆரம்பித்துள்ள பணிப்புறக்கணிப்பு காரணமாக பல அலுவலக ரயில் சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக பயணிகள் பாரிய சிரமங்களுக்கு உள்ளாகியிருந்தனர். அதே நேரம் இன்று காலை வேளையில் சில அலுவலக ரயில் சேவைகள் இடம்பெறும் என ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் பருவகால சீட்டை பயன்படுத்தும் ரயில் பயணிகள் அதனை பயன்படுத்தி அரச பேருந்துகளில் பயணிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை போக்குவரத்து சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறு பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவது சட்டவிரோதமானது என போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ரூபசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இன்றைய தினம் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து சேவைகளை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
மதநிந்தனை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை எந்த காரணம் கொண்டும் பொது மன்னிப்பு வழங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக நேற்று தெஹிவளை பள்ளிவாசலில் இடம்பெற்ற கூட்டத்தில் இது தொடர்பாக முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த தேரருக்கு மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் ஜனாதிபதியின் கையில் இருக்கின்ற காரணத்தினால் அதில் ஜம்மியத்துல் உலமா சபை தலையிட வேண்டிய நிலை ஏற்படாது என்றும் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மௌலவி அப்துல் ஹாலிக் தெரிவிக்கையில், தேரருக்கு மன்னிப்பு வழங்கும் விடயம் எங்கள் கைகளில் இல்லை, அது ஜனாதிபதியின் கையில் உள்ளது. அது தொடர்பாக எங்களுக்கு முடிவெடுக்க முடியாது. சமூக வலைத்தளங்களில் பேசப்படுவது போன்றும் நாம் ஒருதலை பட்சமாக முடிவுகளை எடுக்க மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார்.
பெருந்தோட்ட கம்பெனிகள் அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தை வழங்க மறுப்பதால் ஏற்பட்டுள்ள பிரச்சினை குறித்து அமைச்சர் தொழிலாளர் பிரதிநிதிகளிடம் விளக்கியுள்ளார்.
தோட்டத் தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிராக சில பெருந்தோட்ட கம்பெனிகள் நீதிமன்றத்தை நாடியுள்ளமையினால் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பிரதிநிதிகள் உட்பட பெருந்தோட்ட தொழிலாளர்கள் குழுவினர்கள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சில் நேற்று அமைச்சர் மனுச நாணயக்காரவை சந்தித்தனர். தற்போதுள்ள சட்ட திட்டங்களுக்கு அமைய சம்பளத்தை 1350 ரூபாவாகவும் உற்பத்தி திறன் அடிப்படையிலான ஊக்குவிப்பு கொடுப்பனவை 350 ரூபாவாகவும் அதிகரிப்பதற்காக சம்பள சபையின் மூலம் அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளுக்கு பெருந்தோட்ட கம்பெனிகள் ஒத்துழைப்பு நல்கவில்லை. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அதிகரித்த சம்பளத்தை வழங்கிய நிறுவனங்களின் குத்தகை ஒப்பந்தத்தை நீடித்து மற்றும் அதை மறுத்தவர்களின் ஒப்பந்தத்தை நீடிக்காது இருக்க அமைச்சரவை கூட்டத்தின் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிகரிக்கப்பட்ட 1000 ரூபாய் சம்பளத்தை நாளையும் நிலுவைத் தொகைக்கான 350 ரூபாவையும் ஒரு வாரத்திற்குள், அதன் பிறகு ஊக்கத்தொகையை வழங்குவதற்கு சில தோட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டாலும் தோட்ட தொழிலாளர்கள் தற்போது அனுபவித்து வரும் சலுகைகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட மாட்டாது என அமைச்சர் உறுதியளித்தார்.
ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களினால் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட தொழிற்சங்க போராட்டம் 100% வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டதாக இலங்கை ஆசிரியர் சங்க ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதிலும் பாடசாலைகள் மூடப்பட்டிருந்ததாக இலங்கை ஆசிரியர் சங்க ஒன்றியத்தின் தலைவர் ஜல்வேவ பஞ்ஞாசேகர தேரர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் நேற்றைய தினம் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சுவையின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இதேவேளை இந்த தொழிற்சங்க போராட்டத்தின் மூலம் ஆட்சியாளர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட செய்தியை அவர்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
அரசு ஊழியர்களின் சம்பளங்களை அதிகரிக்கும் நோக்கில் பெறுமதி சேர் வரி அதிகரிக்கப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயவர்தன இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். சம்பள அதிகரிப்பினை இலக்காக கொண்டு வட் வரி அதிகரிக்கப்பட்டால் தனியார் துறையினர் பாரியளவு தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என தெரிவித்துள்ளார். கல்வித்துறையையும் மாணவர்களையும் பாதுகாப்பதற்கு ஜனாதிபதி நேர்மையுடன் செயற்பட வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசாங்கத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு தனியார் துறைகளிடமிருந்து வரி அறவீடு செய்யப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். சம்பள அதிகரிப்பு கோரி முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க போராட்டத்தின் பின்னணியில் அரசியல் மறைகரம் ஒன்று செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். சில அரசியல்வாதிகளும் கடும்போக்குவாதிகளும் இந்த தொழிற்சங்க போராட்டங்களின் பின்னணியில் செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். கோவிட் காலத்தில் ஆசிரியர்கள் உள்ளிட்ட அரச ஊழியர்கள் 2 ஆண்டுகளாக முழு சம்பளத்தை பெற்றுக்கொண்டனர் எனவும் தனியார் துறையினருக்கு அவ்வாறு நிவாரணங்கள் வழங்கப்படவில்லை எனவும் கெமுனு சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த போராட்டம் காரணமாக தனியார் பஸ் உரிமையாளர்களின் வருமானம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்படுவதாக லங்கா சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது.
இதன் அடிப்படையில் நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் இலங்கையின் வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஆலோசனையின்படி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முதன்முறையாக முட்டை மீதான வட்வரியை அரசாங்கம் நடைமுறையாக்கியமையால் பெருமளவில் உள்ளூர் முட்டைகளின் விலை அதிகரிக்கும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் ரட்னசிறி அழககோன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைக்கு அமைய நடைமுறைப்படுத்தப்படும் அஸ்வசும நலன்புரி நன்மைகள் வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட தகவல் கணக்கெடுப்பு பணிகள் ஜூலை 15 முதல் 30 வரை முன்னெடுக்கப்படவுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்ற 18 லட்சத்திற்கும் அதிகமானோரை தவிர இரண்டாம் கட்டத்திற்காக 4,50,924 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் நலன்புரி நன்மைகள் பெற தகுதியானவர்களை இனங்காணும் பணிகள் இம்மாதத்திற்குள் நிறைவு செய்யப்படும். அஸ்வெசும திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு 18,54,000 பேர் தகுதி பெற்றுள்ளனர். இதற்காக 58.5 பில்லியன் ரூபாய் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாதவர்கள் அல்லது தவறியவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க நலன்புரி நன்மைகள் சபை சந்தர்ப்பம் வழங்கியுள்ளது. இதற்கிடையே களத்தகவல் சேகரிப்பை திறம்பட செய்ய போட்டோ, மேப், வாய்ஸ் ரெக்கார்டிங் உள்ளிட்ட வசதிகளுடன் கூடிய புதிய கைபேசி மென்பொருள் ஒன்றை நலன்புரி நன்மைகள் சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி கைபேசி மென்பொருள்களின் ஊடாக தகவல் சேகரிப்பை முன்னோடி திட்டமாக கொழும்பு பிரதேச செயலக பிரிவில் நடைமுறைப்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
நாட்டில் சில குற்ற சம்பவங்களை கண்டறிவதில் முக்கியமான பிரச்சனையாக முறையான அடையாளங்களின்றி சிம் அட்டைகளின் பாவனை காணப்படுவதாக தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக கேரத் தெரிவித்துள்ளார்.
இவற்றுள் சுமார் 2 மில்லியன் சிம் அட்டைகள் முறையான அடையாளங்களின்றி பாவனையில் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். 2018ஆம் ஆண்டுக்கு முன்னர் சிம் அட்டைகளை பெற்றுக்கொள்ளும் போது அடையாள அட்டைகள் கோரப்படவில்லை. எனினும் புதிய சட்டத்தின்படி சிம் அட்டைகளை பெற்றுக்கொள்வதற்கு அடையாள அட்டையை கட்டாயமாக சமர்ப்பிக்க வேண்டும் என கனகஹேரத் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் தெரிவித்தார். இந்த நிலையில் 2018ஆம் ஆண்டுக்கு முன்னர் முறையான அடையாளங்கள் இன்றி பெறப்பட்ட சுமார் 2 மில்லியன் சிம் அட்டைகள் தற்போது பாவனையில் உள்ளதாகவும் இது சில குற்ற சம்பவங்களை கண்டுபிடிப்பதில் கடுமையான சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தம்புள்ளை தொகுதி அலுவலகத்திற்கு முன்பாக உள்ள பதாதைகள் இனம் தெரியாத நபர்களால் சேதமாக்கப்பட்டுள்ளது.
தம்புள்ளை மாநகர சபையின் முன்னாள் தவிசாளர் திருமதி மாயா பதனியவின் வீட்டிலேயே குறித்த அலுவலகம் காணப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த அலுவலகம் முன்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் தம்புள்ளை தொகுதி அமைப்பாளர் ஆகியோரின் உருவப்படங்களுடன் கூடிய பதாகைகளே சேதமாக்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பில் தம்புள்ளை போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தம்புள்ளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் உள்ள ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஓய்வூதிய கொடுப்பனவு வங்கிகளுக்கு வழங்கப்பட உள்ளதாக ஓய்வூதிய திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜெகத் டி டயஸ் தெரிவித்துள்ளார்.
இதற்கமைய பதிவு செய்யப்பட்ட 7,08,231 ஓய்வூதியர்களுக்கு ஜூலை மாதம் 10ஆம் தேதி வழங்கப்பட வேண்டிய ஓய்வூதிய கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிவித்த ஜகத் டி டயஸ், அரச ஊழியர்களுள் சிலர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள போதிலும் பதிவு செய்யப்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய கொடுப்பனவு வங்கிகளுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 24 அரச மற்றும் தனியார் வங்கிகளுக்கும் தபால் திணைக்களத்திற்கும் 28.5 பில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 99.5% பேருக்கு ஜூலை மாதம் 10ஆம் தேதி தாமதமின்றி ஓய்வூதியம் கிடைக்கும். ஜூலை 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் பிரதேச செயலகங்கள் தமது கடமைகளை மேற்கொள்ளாத காரணத்தினால் 13,000 பேரில் வெகு சிலர் ஜூலை 11ஆம் தேதி ஓய்வூதிய கொடுப்பனவை பெறுவார்கள் என்றார்.
திருகோணமலை மாவட்டம் தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கண்டி திருகோணமலை பிரதான வீதியின் 96ஆம் கட்டை முள்ளிப்பத்தானையில் கொழும்பிலிருந்து நேற்றிரவு திருகோணமலை நோக்கி வந்து அதிசொகுசு தனியார் போக்குவரத்து பஸ் ஒன்று விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த பஸ் பாதையை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. தனியாருக்கு சொந்தமான அதிசொகுசு பஸ் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிய வருகிறது. சாரதி, நடத்துனர் உட்பட பயணிகள் பலரும் காயமடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த சம்பவ இடத்திற்கு தம்பலகாமம் போக்குவரத்து போலீசார் விரைந்துள்ளனர். நித்திரை கலக்கமே விபத்துக்கு காரணம் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
காமோத சாதாரணதர பரீட்சைகள் மற்றும் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைகளுக்கான விடைத்தாள் மதிப்பீட்டு கொடுப்பனவு அதிகரிப்பு தொடர்பில் கல்வி அமைச்சு முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இது தொடர்பாக முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை இன்று அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவு விடைத்தாள் திருத்த பணிகளில் ஈடுபடும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட உள்ளது.
துருக்கிய கப்பல் ஒன்று உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றிற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது.
குறித்த கப்பல் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை இலங்கையில் நங்கூரமிடப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலின் கட்டளை அதிகாரியாக செர்ஹன் டோஹன் என்பவர் கடமையாற்றுகிறார். டோஹனுக்கும் மேற்கு கடற்படை கட்டளை தளபதி டியர் அட்மிரல் சமன் பெரேராவுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பொன்றும் இங்கு இடம்பெற்றுள்ளது. மேலும் அந்த கப்பலின் மாலுமிகள் இலங்கையின் முக்கிய இடங்களை பார்வையிட பல பகுதிகளுக்கு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
சட்டவிரோதமான முறையில் பறவைகள் மற்றும் ஊர்வனவற்றை மீன்பிடி இழுவை படகு மூலம் கடல் வழியாக எடுத்து சென்ற சந்தேக நபர்கள் ஐவர் தென்கடல் பகுதியில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஐவரும் 34 முதல் 67 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் எனவும் இவர்கள் கொச்சிக்கடை மற்றும் நீர்கொழும்பு ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் எனவும் கடற்படையினர் தெரிவித்தனர். இதன்போது 13 மலைப்பாம்புகள், உடும்பு 1, ஆமை 1 மற்றும் 3 கிளிகள் என்பன மிகவும் பாதுகாப்பான முறையில் கொண்டுவரப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. அத்துடன் அவர்கள் எடுத்து வந்த ஊர்வன மற்றும் பறவைகள் என்பவற்றை பறிமுதல் செய்த கடற்படையினர் சந்தேக நபர்கள் பயணித்த இழுவை மீன்பிடி படகினையும் கைப்பற்றியுள்ளனர். மேலும் சட்டவிரோதமாக இழுவை மீன்பிடி படகில் கொண்டுவரப்பட்ட விலங்குகளை பரிசோதித்த வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் குறித்த விலங்குகள் இலங்கைக்கு சொந்தமானவை அல்ல என உறுதிப்படுத்தியுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மீன்பிடி படகு மற்றும் பறவைகள் ஊர்வன என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஹிக்கடுவை வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படையினர் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.